அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும். சரியா? இது வந்து யார் யாருக்கு சொன்னானா, ஏசாயா தீர்க்கதரிசனம் மூலமா இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு தீர்க்கதரிசனம். உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்து நின்று அவன் நுகமும் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு செமிகாலன் போடுறாரு. என்ன அர்த்தம் அப்படின்னா, அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அபிஷேகம் என்ன செய்யுமா, நுகத்தை முறித்து போகும் என்று சொல்லுகிறார். உன் தோல்ல இருக்கிற பாரம் போகணும், சுமை போகணும் அப்படின்னா, உன் கழுத்துல இருக்கிற நுகம் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அபிஷேகம் தான் என்ன செய்கிறது, நுகத்தை முறிக்க பண்ணுகிறது. Anointing breaks the yoke of the enemy. சத்துருனுடைய நுகத்தை எது முறிக்கிறது? அபிஷேகம் முறிக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.